பிரிண்ட் மீடியா சேகர் குப்தாவோடது ரொம்ப ஒரு ஆனஸ்டான ஒரு ஜேர்னலிஸ்ட்டு. ஸோ இந்த அரசியல் களம்ங்கிறது பிரதிநிதித்துவமில்லாத சமூகங்கள் ஒரு அரசியல் கட்சி தங்களை முன்னெடுத்தா அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்காங்கிறத தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம பல உதாரணங்களை பார்க்கலாம். அந்த வகையில தான் சீமான் மைக்ரோவா ஒவ்வொன்றையும் ஆய்ந்து பார்த்து பிரதிநிதித்துவம் இல்லாத பரவலாக வாழக்கூடிய சிறிய எண்ணிக்கை ஜாதிகளுக்கெல்லாம் எப்படி அதிகாரத்தை கொடுக்கறதுங்கிறத சீமான் தெளிவாக பார்க்குறாரு. இதைத்தான் பிரிண்ட் இதழில் இவர் சேகர் குப்தா எழுதியிருக்கதா நான் பார்க்குறேன். விஜய் ஒரு மாற்றுன்னு நினைச்ச மக்கள் விஜய் இல்லடா, விஜய் வந்து ஒரு மண் குதிரை, இது தேர்தல் மழை பெய்யும் போது அப்படியே கரைஞ்சி போகும், சீமான் தான் ஓடுற குதிரை, சுத்த வீரன், அதனால இவனுக்கு தான் நம்ம ஓட்டு போடணும்னு திமுகவும் அண்ணா திமுகவையும் ஏற்றுக்கொள்ளாம விஜய ஒரு மாற்றா வருவன்னு ஆஸ்பேர் பண்ணின வாக்காளர் விஜய்க்கு போடணும்னு அவங்க களத்துக்குள்ள வரல, அதுக்கு முன்னாடியே போடலான்னு எண்ணம் இருந்த வாக்காளர்கள் விஜய் தேற மாட்டார், பிரசாந்த் கிஷோருக்கும் கீழே கமலஹாசனுக்கும் கீழே பச்சோந்தித்தனம் வெளிப்படுது, சோ நாம சீமானுக்கு போடுவோம்னு சீமானுக்கு அந்த வாக்காளர் வாக்களிப்பாங்க.
எண்ணம் இருக்கக்கூடிய
பதினெட்டு சதவீத எடப்பா எடப்பாடியும் ஸ்டாலினும் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் ஈரோடு கிழக்குல என்டிஏ நிற்காததுனால பெருமளவு சீமானுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த வாக்கு எப்படிப்பட்ட வாக்குங்கிறதெல்லாம் சீமான் துல்லியமா அரசியல் ரீதியாகவும் முக்குலத்தோர் அரசியல் ரீதியாகவும் நாடார் தேவேந்திர குல வேளாளர்களை சமூக ரீதியாகவும் சீமான் பின் பாயிண்ட் பண்ணி தன்னோட வளர்ச்சி பாதையில வேகமா போயிட்டு இருக்கிறாரு. தண்ணீர் மாடு மாநாடு டெல்டாங்கிறது டெல்டா தான் சீமானுக்கு வந்து கொள்கை ரீதியா, டெல்டாவில் கொள்கை ரீதியா சீமான் வந்து பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் இதை காட்டும். பிராண்டி விஸ்கிக்கு எதிராக கள்ளு, ஆடு மாடு மேய்ச்சல் அரசு தொழில், இப்படி அவருடைய எல்லா பார்வையுமே திமுக அண்ணா திமுகவால புறக்கணிக்கப்படக்கூடிய சமூகங்களை முன்னிறுத்திய தன்னோட அரசியல் களமாடுதலை சீமான் இயல்பாட்டை அதை செய்துட்டு வராரு. இது வந்து பெரிய ஒரு எழுச்சி அவருக்கு கொடுக்கும். ஏற்கனவே கொடுத்துட்டு அப்படி கொடுத்ததுனாலதான்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், சமீபத்தில் The Print media வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் குறிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து naam tamizhar katchi வந்து இன்னும் விழுந்துரும் அப்படிலாம் சொல்லிட்டு பல பேர் கட்டமைச்சிட்டு வந்த வேலையில் அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சோசியல் இன்ஜினியரிங் வந்து சீமான் கையில் எடுத்ததுனால இது மிகப்பெரிய வளர்ச்சி வந்து அவருக்கு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
நானும் பலமுறை இதை சொல்லியிருக்கிறேன்.
பிரிண்ட் மீடியா சேகர் குப்தாவோடது ரொம்ப ஒரு ஆனஸ்டான ஒரு ஜேர்னலிஸ்ட்டு. பிஎம் மோடி கிட்ட ரொம்ப நெருக்கம் கொண்டவர். எமர்ஜென்சி இதிலெல்லாம் கொஞ்சம் எதிரான பார்வையில் கொண்டது. பிஎம்ஓக்கெல்லாம் அவர் தமிழ்நாட்டில் சீமானுக்கு அந்த செல்வாக்கு வளையத்தெல்லாம் ரிப்போர்ட் பண்ணக்கூடியவர் தான் சேகர் குப்தா. விஷயங்கள் பிஎம்ஓலேருந்து அவருக்கு கருத்தெல்லாம் கேட்பாங்க. இதில் நான் பலமுறை சொன்ன இதுதான் இன்னைக்கு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
நீங்க பேசும்போது விமர்சிச்சவங்களா கூட இப்போ
எல்லாம் உண்மையாக உணர்றாங்க. நம்ம களத்துல இருந்து வந்திருக்கோம், மக்களோட வந்திருக்கோம், மக்கள் உணர்வை தெரிஞ்ச தெரிஞ்சவங்க. நீங்கள் பாமக வட தமிழகத்தில் வன்னியர்களோட அந்த பிரச்சனையை முன்னிறுத்தி பதினெட்டு விழுக்காடு வாக்குகள் ஒரு ஏரியாவுக்குள்ளே எடுத்துட்டாங்க. பதினஞ்சு டு சதவீதம் ஆவரேஜாக அதுக்கு மேலே எடுத்துட்டாங்க. காரணம், அன்னைக்கு பாமக வந்த காலகட்டத்தில் தமிழ் மண்ணில் வன்னியர்கள் வந்து புறக்கணிக்கப்பட்ட ஒரு பெரிய சூழல் இருந்தது. மாநில அளவில் வன்னியர்கள் யாருமே தலைவராக இல்லை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா துரைமுருகன், அதிமுக வன்னியர் கட்சியாட்டே இருக்குது. C V Shanmugam, K P Munusamy, Anbazhagan, வீரமணின்னு வன்னியர் கட்சியாட்டே அதிமுக இருக்கு. பாமக இங்க மூணு எம்எல்ஏ, அங்க ரெண்டு எம்எல்ஏ. வேல்முருகன் அவர் ஒரு எம்எல்ஏ. காங்கிரஸ் சத்திரியன் சுதா, கடலூர் எம்பி விஷ்ணு பிரசாத். இப்படி பாஜகவில் தான் வன்னியர்களுக்கு பிரதித்துவம் குறைவு. ஒரு இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய வன்னியர்களுக்கு பாஜகவில் உரிய பிரதித்துவம் கொடுக்கணுங்கிற இதுகள் கூட நாம் புதுச்சேரியில் முதலமைச்சர் வன் வன்னியர் நம்பர் டூ டெப்டின்னுங்கிற அந்தஸ்து கொடுக்கல, நமச்சிவாயம் வன்னியருங்கிற லெவலில் இவர் இப்பவும் ஒரு கிறிஸ்தவ வன்னியரும் அமைச்சராயிட்டார் ஜான்குமார் அவங்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி பாஜக தவிர மீதி எல்லா கட்சியிலையுமே வன்னியர்கள் வந்து இன்னைக்கு பெரிய லெவலில் இருக்கிறாங்க. ஆனால் ராமதாஸ் என்னைக்கு எப்படி எழுச்சி வந்தார்? வன்னியர் புறக்கணிக்கப்பட்டதுனால ராமதாஸ் எழுச்சி வருவார்.
நிச்சயமா
படையாச்சி ஏன் பதினெட்டு ஒன்று பத்தொம்போது எம்எல்ஏ நாயக்கர் ஏன் ஆறு எம்எல்ஏ ராமசாமி படையாச்சி மாணிக்கவேல் நாயக்கர் வந்தாங்க. காமராஜ் ரெண்டு வன்னியருக்கு மேலே டிக்கெட் கொடுக்கல. அதுக்கு பிறகு இவங்க எழும்புன பிறகு பன்னிரெண்டு வன்னியருக்கு டிக்கெட் கொடுத்தார். அப்போ வன்னியர் அரசியல் புறக்கணிப்பு தான் வன்னியர் அதிகாரமாட்டாக்குது. அதே பாட்டாளி மக்கள் கட்சி தேவேந்திர குல வேளாளர்களை முன்னிறுத்தி ஜான் பாண்டியனை நிறுத்தி முதுகுளத்தூர்ல ரெண்டாவது இடம் வந்தாங்க. இரும்புறை குணசேகரனை நிறுத்தி பெரிய குளத்துல சாதனை படைச்சாங்க.
எத்தனையோ தேவேந்திர குல வேளாளர்களை பொது தொகுதியில், குறிப்பாக பசுபதி பாண்டியனை தூத்துக்குடியில் இப்படியெல்லாம் நிறுத்தி அவங்க வாக்கு வலிமையை பெற்றாங்க. ஸோ இந்த அரசியல் களம்ங்கிறது பிரதிநிதித்துவமில்லாத சமூகங்கள் ஒரு அரசியல் கட்சி தங்களை முன்னெடுத்தா அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்காங்கிறத தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம பல உதாரணங்களை பார்க்கலாம். அந்த வகையில தான் சீமான் மைக்ரோவா ஒவ்வொன்றையும் ஆய்ந்து பார்த்து எந்த தமிழ் ஜாதிகளையும் எதிர்க்காம, வன்னியரையோ முக்குலத்தோரையோ நாடாரையோ வெள்ளாளக்கொன்றையோ எதிர்க்காம பிரதிநிதித்துவம் இல்லாத பரவலாக வாழக்கூடிய சிறிய எண்ணிக்கை ஜாதிகளுக்கெல்லாம் எப்படி அதிகாரத்தை கொடுக்கறதுங்கிறத சீமான் தெளிவாக பார்க்குறாரு. இதைத்தான் பிரிண்ட் இதழில் இவர் சேகர் குப்தா எழுதியிருக்கதா நான் பார்க்குறேன்.
குறிப்பா விஜய் அவர்களின் வருகையினால வந்து சீமான் பலவீனப்படுவார் சொல்லிட்டு பல பேர் பேசிட்டு இருந்த வேலையில இப்போ வந்து சீமான் கையில இருக்கக்கூடிய கட்டமைப்புகள் வந்து விஜய் கையில இருக்கக்கூடிய இளைஞர்களையும் தன் பக்கம் திருப்புற விதமா வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இதை?
திரும்ப திரும்ப நான் ஆணித்தரமா எல்லாருக்கும் சொல்றது, விஜய் மண் குதிரை, விஜய் மண் குதிரை. இருநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட் அவரால் போட்டுக்கிட முடியாது. அவர் கூட இருக்கிறவன் கொள்கை அடிப்படையில் இருக்கல. விஜய் பாப்புலரான ஒரு ஸ்டார், அவனுக்கு பிறந்த நாள் வந்துன்னா விஜய் படத்தையும் அவன் படத்தையும் போட்டு விஜய்க்கு முதுகுல ஏறி தன்னை பாப்புலரைஸ் பண்ணிக்குவான். இதுதான் அவங்க கான்செப்ட். ஒரு கொள்கையோட விஜய் இருந்தாருன்னா அந்த கொள்கையை அவன் முன்னெடுப்பான். நீங்க அர்த்தமே இருக்கோ இல்லையோ ஒரு நாலஞ்சு கொள்கை தலைவர்னு போட்டீங்க, அதுக்கு முரண்பாடா அண்ணாவை சொன்னா லாபம் வந்துடும், எம்ஜிஆரை சொன்னா லாபம் வந்துடும்னு வியாபார அரசியல், சாகச அரசியல், சுயநல அரசியல்ல எம்ஜிஆரையும் அண்ணாவையும் திரும்ப போட்டீங்க. அப்போ முதல்ல போட்ட கொள்கை என்ன, எம்ஜிஆர் அண்ணா போட்ட கொள்கை என்ன? அப்போ கொள்கையற்ற ஒரு கூடாரம், ஒரு சுயநல கூடாரம், ஒரு பச்சோந்தி கூடாரம். விஜயோட கடந்த கால அரசியல் என்ன? நிதிஷ்குமார் மாதிரி தான். நிதி மன்னிக்கவும், பிரசாந்த் பிரசாந்த் கிஷோர் பாண்டே மாதிரி தான்.
பிரசாந்த் கிஷோர்
நிதிஷ்குமார் கூட இருந்தாரு, அதுக்கு பிறகு அவர் தனி கட்சி ஆரம்பிச்சார். விஜய்க்கு அரசியல் என்ன? இளைய தளபதி ஸ்டாலின் தளபதி ஒரு இளைய தளபதி, சினிமாவில் ரஜினி தளபதி ஒரு இளைய தளபதி. சந்தர்ப்பவாத நிலைப்பாடு அணில் போல உதவுனது. தலைவா தலைவா பணம் அடிபட்டதும் மோடியை போய் கோயம்புத்தூர்ல பார்த்தது. ஈழத்தமிழர்கள் கொண்டு குவிக்கப்பட்ட போது ராகுல் காந்தி கிட்ட போய் நின்னது. உங்கள் சந்தர்ப்பவாதத்திற்கும் பச்சோத்தித்தனத்துக்கும் அளவே கிடையாது. அவன் ரசிகனுக்கு தெரியாதா? அவன் என்ன அந்த அளவுக்கு விவரம் இல்லாதவர்களா ரசிகர்கள்? நம்ம ஹீரோ நல்ல டான்சர் ஃபைட்டர் சந்தர்ப்பவாதி தான், ராஜ்யசபாக்க தான் போய் நின்னாரு. இது சத்யம் தேட்டர் கொடுக்காதனால தான் திமுக எதிராக போனாரு. தலைவா படத்தை அடிச்சதுனால தான் அங்க போய் நின்னாரு. சர்க்கார் படத்துல எடப்பாடிக்கு எதிராக நின்னவர் அடுத்தால ஒரு படத்துக்கு தேட்டர் ஆக்குபன்சிக்காக கொஞ்ச நாள்ல எடப்பாடிக்காக நின்னாரு. லாபம் லாபம் லாபம், பணம் பணம் பணம், லாபம், பச்சோந்தித்தனம், அரசியல் சந்தர்ப்பவாதம், இதில் மொத்த உருவம் பிரசாந்த் கிஷோர்னு பீகார் மக்களுக்கு தெரிஞ்ச மாதிரி விஜய் பச்சோந்தி சந்தர்ப்பாதிங்கிறது தமிழக மக்களுக்கும் தெரியும். நீ என்ன போலித்தனமா கருத்து கணிப்பு போட்டு யாரை ஏமாத்திர முடியும்? பிரசாந்த் கிஷோருக்கு இருபத்தி மூணுன்னா மூணு கூட வரல. அப்ப எப்படி கட்டமைப்பு இல்லாம ஓட்டு வரும்? ஒரு சந்தர்ப்பவாதிக்கு பச்சோந்திக்கு எப்படி ஓட்டு வரும்?
நிச்சயமா
வராது. அதுதான் விஜய்க்கும். அப்போ விஜய் ஒரு பாப்புலர் ஆக்டர், அவரை மையமா வச்சு உண்மையிலே அவர் மாற்று இல்லை, அவர் பச்சோந்தி சந்தர்ப்பவாதி, கட்டமைப்பே இல்லாதவர், எந்த கொள்கையும் கிடையாது, சும்மா வெட்டியா.
அவர்
ஆஹ் பிரசாந்த் கிஷோர் சொன்னார்ல, எங்களுக்கும் பாஜகவுக்கும் போட்டி. பாஜக நாற்பத்தி எட்டுக்கு மேல போயிட்டாங்க, இவர் முப்பத்தி மூணு, நாற்பத்தி ஏழு, இவர் வெறும் மூணு, வெறும் நாற்பத்தி ஏழு சதவீத ஓட்டுல இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கும் இவருக்கும் போட்டியாம்.
மூணு
இவர் ரெண்டு பர்சன்ட் எடுப்பாரா? எப்ப பிரசாந்த் கிஷோரை பார்த்துட்டோம் நாங்க. இந்த பீலாக்கள் எல்லாம் பிராண்டிங் மாஸ்டரை வச்சுக்கிட்டு இப்படி பேசினா இப்படி முக்கியத்துவம் வந்துடும், நாலு முட்டாள் பத்தி முட்டாள் ஏமாளி பத்திரிகைக்காரன் தவெக வர்சஸ் டிஎம்கே இதை தனியா பிரசாந்த் கிஷோர்னு சொன்னாரு. ஒண்ணும் இல்லாம, கைகால் இல்லாம, கட்டமைப்பு இல்லாம, நாற்பதுக்கு மேல கேண்டிடேட் இல்லாம, கொள்கை இல்லாம பச்சோந்தி நீங்க வந்து திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டின்னு சொல்லிட்டா சொல்லிட்டா காத்தோட போகும்.
திமுக தான் போட்டி.
அது ஊதி பறக்கக்கூடிய பலூன். உண்மை கட்டமைப்புங்கிற ஊசியை வச்சு ரவீந்திரன் குத்துனாலே அது பொட்டி தெரிச்சு போகும். கேண்டிடேட் இல்லைங்க, கட்டமைப்பு இல்லைங்க, கொள்கை இல்லைங்க, இது சீமான் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துல நிலைப்பாடு இல்லைங்க உங்களுக்கு. ஆனா பாப்புலாரிட்டி உள்ள விஜய் திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றா வரணும்னு ஒரு தரப்பு வாக்காளர்கள் எதிர்பார்த்தாங்க. இப்ப அந்த வாக்காளர்கள் என்ன செய்வாங்க? சீமான் தாயா உறுதியானவன், நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போகாம இருநூத்தி முப்பத்தி நாலு நிற்கிறான், அவன்கிட்ட தாயா கட்டமைப்பு இருக்கு, நாலு முறை சொன்னதை சொன்னான், பிராண்டி விஸ்கி வேண்டாங்கிறான், கள்ளு தேசிய பானங்கிறான், பனம்பால் தென்னம்பாலுங்கிறான், பத்து ரூபா பாட்டலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாடக்கூடிய விஜயால டாஸ்மார்க் வேண்டான்னு சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியல? சந்தர்ப்பவாதி பச்சோந்தி விஜய், யார் கூடயார் கூட்டணி நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போக காத்து நிற்கிறார் விஜய், அதனால அவரால் சொல்ல முடியல. நியாயத்தை பேசுறாயா, கொடநாடு கொலை பெரிய அநீதி, சீஃப் மினிஸ்டருக்கு கேம்ப் ஆபீஸ்ல நடந்த கொலை பேசுறான். அந்த கொடநாடு கொலை என்னாச்சுன்னு ஸ்டாலினை கேள்வி கேட்கிறான் சீமான். விஜய் பேசவே மாட்டேங்கிறாருங்க. என்ன பைண்டிங், யாருக்கிட்ட பைண்டிங் ஆயிட்டாரு? யாரு காசு மாநாடு கோடிக்கணக்கா கொடுத்தாங்க? ஏன் பேசாம இருக்கிறாரு? யாரை காப்பாத்த பேசாம இருக்கிறாரு? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு என்னாச்சு? அதோட விசாரணை கமிஷன் சீமான் கேட்கிறாரு. அனிதா மரணம்னாரு, தூத்துக்குடியில போய் பார்த்தாரு, ஆனா பேச மாட்டேங்கிறாரு விஜய். சந்தர்ப்பவாதி பச்சோந்தி, கூட்டணி லாபத்தை பார்க்க நிற்கிறார்.
நிச்சயமா
அப்ப இந்த விஜய் சீமான் கம்பாரிசன், விஜய ஒரு சந்தர்ப்பவாதி பச்சோந்தினி தெரியாம ஒரு மார்க்கெட்டிங் பிராண்டிங் பணம் கொடுத்து தான் வியாபாரம் பண்ண வந்த வியாபாரின்னு தெரியாம விஜய் ஒரு மாற்றுன்னு நினைச்ச மக்கள் விஜய் இல்லடா, விஜய் வந்து ஒரு மண் குதிரை, இது தேர்தல் மழை பெய்யும் போது அப்படியே கரைஞ்சி போகும், சீமான் தான் ஓடுற குதிரை, சுத்த வீரன், திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் பாஜக விஜய் உட்பட நாலு பிளஸ் ஒன்னு பலம் நிரூபிக்காத விஜய் உட்பட அஞ்சு பேரையும் அடிச்சு நிற்கிறான், அதனால இவனுக்கு தான் நம்ம ஓட்டு போடணும்னு திமுகவும் அண்ணா திமுகவையும் ஏற்றுக்கொள்ளாம விஜய ஒரு மாற்றா வருவன்னு ஆஸ்பேர் பண்ணின வாக்காளர்கள் விஜய்க்கு போடணும்னு அவங்க களத்துக்குள்ள வரல, அதுக்கு முன்னாடியே போடலான்னு எண்ணம் இருந்த வாக்காளர்கள் விஜய் தேற மாட்டார், பிரசாந்த் கிஷோருக்கும் கீழே கமலஹாசனுக்கும் கீழே பச்சோந்தித்தனம் வெளிப்படுது, சோ நாம சீமானுக்கு போடுவோம்னு சீமானுக்கு அந்த வாக்காளர் வாக்களிப்பாங்க.
எண்ணம் இருக்கக்கூடிய
சோ விஜய் சீமான் கம்பாரிசன் சீமானுக்கு லாபம். இதைத்தான் நான் சொன்னேன் ஆரம்பத்திலே, சிவாஜி மாதிரி சம்பத் மாதிரி பல கட்சி மாறின கமலியான் பச்சோந்தி விஜய்னு சொன்னேன். இப்ப தமிழக மக்களுக்கே பச்சோந்தி விஜய்னு தெரியுது, பத்திரிகையாளர்களுக்கும் பச்சோந்தி விஜய்னு தெரியுது, அவர் ஆதரிக்கலாம்னு நினைச்ச மக்களுக்கும் விஜய் பச்சோந்தி தான் தெரியுது.
ஸோ இதை தொடர்ந்து
இந்த விஜய் பச்சோந்தி தாங்கிறதும் சீமான் பிரபாகரன் காங்கிரசும் திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுவல் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு எல்லா பிரச்சனையும் எடுத்து திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் பாஜகவை அடிச்சு பேசுறதுல சீமான் வந்து லீடரா உயர்றாரு. குறிப்பா மதுவிலக்க விசிகா பேசுறாப்புல சீமான் என்ன சொல்றாப்புல, எங்க மதுவிலக்கு பேசுவீங்க, ஆனா அதை விளக்காத டாஸ்மார்க் திமுக கூட கூட்டணி போயிருவீங்க. அப்ப நீங்க மதுவிலக்குல உங்க கருத்தையே சொல்லல. இது விஜய் பச்சோந்தித்தனம் சுயநலம் அரசியல் வியாபாரம்னு மக்களுக்கு தெரியாதா?
நிச்சயமா எப்படி இருந்தாலும் நாளைக்கு கூட்டணி போயிடலான்ற ஒரு எண்ணம்.
அதுதானே மக்கள் என்ன புரியாமலா இருப்பாங்க. ஜான் ஆரோக்கியசாமி தான் புத்திசாலி, நாலு பத்திரிகைகள்கிட்ட கோடிகள்ல புரளக்கூடிய அவரு நாலு பத்திரிகைக்காரனை ஏமாத்தி மோசடி பண்ணிட்டா இந்தந்த இஷ்யூல விஜய் மக்களை ஏமாத்துறாப்புல, இந்த நோக்கத்துக்காக உண்மையை பேச முடியாத ஒரு கோழைத்தனமான ஆளா இருக்காருங்கிறதெல்லாம் மக்களுக்கும் விஜய்க்கு ரசிகர்களுக்கும் தெரியாமலா இருக்காது.
நிச்சயம்.
விஜய் கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கெல்லாம் தெரியாமலா இருக்கிறாரு. இவரு மார்க்கெட்டிங்க்கு வியாபாரத்துக்கு பண்ணுவாரு, நம்ம மட்டும் காசை இவருக்காக செலவழிச்சு தியாகம் பண்ணுமா? அவரை வச்சு நமக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குது. அருண்குமாரா சரி விஜய் சொன்னா தமிழ்நாடு ஃபுல்லா பாப்புலர், நம்ம இதையும் போடுவோம், அதை அனுபவிச்சுட்டு இருப்போம். மற்றபடி விஜய்க்கு சுயநலம் சந்தர்ப்பவாதம் ஜான் ஆரோக்கியசாமிக்கு கோடிகளை கொடுத்து தன்னோட இமேஜை ப்ரொஜெக்ட் பண்ண வச்சிருக்காரே தவிர தவெகவை வளர்த்து விஜயகாந்துக்கு தேமுதிக மாதிரி கொண்டு வரதுக்குள்ள நோக்கம் அவருக்கு இல்லைன்னெல்லாம் தெரியாமலாம் மாநில நிர்வாகிகள் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும்.
குறிப்பாக சார் நீங்கள் சொல்லுவீங்களா இந்த முக்குலத்தோர் நான் வன்னியர் அப்புறம் நாடார்கள் இடையே வந்து அதிமுக வந்து வீக்கெண்ட் ஆகிட்டே வருதுன்னு சொல்லிட்டு அந்த வாக்குகள் வந்து சீமான் அவர்களை ஆதரிப்பதாக ஒரு செய்திகள்லாம் வெளியாகுது. இது எப்படி சார் பாக்குறீங்க?
கண்டிப்பா மோடி பிரதமர் வாக்களித்த இந்து நாடார்கள் சீமான வாக்களிக்க தயாரா இருக்கிறாங்க.
உறுதியா தயாரா இருக்கிறாங்க. ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் டிடிக்குமாக மோடி பிரதமர் வாக்களித்த முக்குலத்தோர்கள் சீமானை வாக்களிக்க தயாரா இருக்காங்க, சீமானுக்கு வாக்களிக்க தயாராங்க. ஸ்டாலின் அதை உள்ள வந்து அவரும் ஒரு ஷேர் எடுக்க பார்ப்பார்.
அவரு அவரு கேம் பிளே பண்ணுவார்.
அவர் ஒன்று ரொம்ப ஷ்ரூடு. சீமான் பிராமணனுக்கு ஆதரவுனாலே அவர் ஒன்று மைத்ரேயனை கொண்டு விடுறாரு. ஸோ அந்த பதினெட்டு சதவீத வாக்கு எடப்பாடிக்கு வந்து மிக குறைஞ்ச அளவு தான் டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
இப்போ சீமான் அவர்களும் போட்டு அடிக்கிறாருல்ல சார், இவன் முக்குலத்தோருக்கு வந்து துரோகம் இழைச்சிட்டார் எடப்பாடின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் எடப்பாடிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை சீமான் கொண்டு வர்றாரு. இது அவருக்கு எந்த அளவுக்கு சாதகமா அமையும்னு நினைக்கிறீங்க சார்?
கண்டிப்பா இவருக்கு சாதகமா அமையும். சீமான் சொல்றது நியாயம் தானே, கருத்துல உண்மை இருக்குது இல்ல. அரசியல் ரீதியா முக்குலத்தோருக்கான அந்த சசிகலா தினகரன் ஓபிஎஸ்க்கான கருத்தை சீமான் முன்வைக்கிறாரு. எடப்பாடியை பலகீனப்படுத்த தான் முன்வைக்கிறாரு. இந்த அரசியல் கூட தெரியாம ஐயோ திமுக எதிர்ப்பு திமுக எதிர்ப்புன்னு ஒரு கூட்டம், ஐயோ டேட்டாவும் பார்க்காது, புள்ளி விவரத்தையும் பார்க்க மாட்டாங்க, சும்மா பேசிடுறது. எப்பா திமுக எதிர்ப்புன்னா ஏன் நாலாவது போறாரு உளவங்கோடுல உங்க எடப்பாடியாரு, ஏன் திருநெல்வேலியில டெபாசிட் இழக்கிறாரு, ஏன் ராமநாதபுரத்துல டெபாசிட் இழக்கிறாரு, ஏன் தென்சென்னையில மூணாவது போறாரு, ஏன் கோயம்புத்தூர்ல பரிதாபமா போறாரு, ஏன் நீலகிரியில கீழே போறாரு, ஏன் சேலத்திலையும் சிதம்பரத்திலையும் விழுப்புரத்திலையும் மேலே வராரு? பத்து புள்ளி அஞ்சுப்பா, பத்து புள்ளி அஞ்சுப்பா. யாரப்பா முழு பூசணிக்காய சோத்தை மறைக்கிற மாதிரி சமூக நீதியை சூறையாடுறதுக்கு திமுக வர்சஸ் அண்ணா திமுக வந்துட்டாங்க கொஞ்சம் பேர். இந்த சில ஆள் கூட சமூக நீதி சூறையாடினாங்க. முக்குலத்தோர் எவ்வளவுக்குள்ள பொலிட்டிக்கல் அவேர்னஸ் உள்ள ஜாதி, பொலிட்டிக்கல் வைப்ரண்ட் கம்யூனிட்டி, அவங்களுக்கு தெரியும் எடப்பாடியை வீழ்த்துறது தங்களுடைய சமூக கடமைன்னு தெரியும். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு சீமானும் வெளிப்படையா அதை ஹைலைட் பண்ணி கொடுக்குறாரு. அதுல தான் சீமானுக்கு வாக்கு இருக்குது. இப்போ நீங்க ஜாதியை பற்றி பேசக்கூடாதுன்னா நான் பாப்பாத்தி பாப்பாத்தி தான் அசைக்க முடியாதுன்னு ஜெயலலிதா பேசியிருக்காங்களே, அது மட்டும் ஜாதியை பற்றி பேசாம என்ன பேசுனது? பசும்பொன்ல என் வீட்டுல வந்து என்ன அடிக்க பாக்குறீங்களான்னு ஜெயலலிதா கேட்டாங்களா? அப்போ உங்க வீடு முக்குலத்தோர் வீடா இல்ல பிராமணர் வீடா? அப்ப நீங்க அரசியலுக்கு தானே ஜாதியை சொல்றீங்க.
சரி,
ஸோ அதே சீமான் வந்து பசும்பொன் ஐயாவோட அந்த குரு பூஜையை காலி பண்ண பார்த்தாங்க ஜெயலலிதாங்கிறதையும் தூக்கி போட்டு அடிக்கிறாரு. வீரப்பன் என்கவுண்டர் சரின்னு சொல்ல முடியுமான்னு எடப்பாடி கிட்ட சொல்ல முடியுமான்னு கேட்கிறாரு. ஸோ இந்த அரசியல் கணக்கு சீமான் வந்து சசிகலாவை சிறைச்சாலையில் கொல்ல சதின்னு சொல்லி வாக்கு வங்கியை உயர்த்தின கணக்கு தான். இந்த கணக்குலையும் சீமானுக்கு வந்து எடப்பாடியை ஏற்றுக்கொள்ள முடியாத எடப்பாடிக்கு எதிரான முக்குலத்தோர்கள் உதயசூரியனுக்கும் வாக்களிக்க முடியாதுன்னு நினைக்கக்கூடியவங்க சீமானுக்கு வாக்களிப்பாங்க. அது திருப்புவனம் கூட்டத்திலே அந்த முக்குலத்தோரோட அந்த ஆர்ப்பரிப்பு, கொடநாடு கொலையை பற்றி சீமான் பேசும்போதே ஆர்ப்பரிச்சு கை தட்டினதே நானே பார்த்தேன், நானே பேசியிருக்கிறேன், நானே பதிவு பண்ணியிருக்கிறேன். சீமானுக்கும் அது முழுக்க முழுக்க தெரியும். சீமான் களத்துல இருந்து வந்தவர், சுயம்பா வந்தவர், ஆர்கானிக்கா குரோத் ஆகக்கூடிய ஒரு தலைவர். அவருக்கு பிராண்டிங் மாஸ்டர்ஸும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. நம்ம போன்றவர்கள் தர்ம நியாயப்படி சீமானை பற்றிய உண்மையே பேசுறோம். அதை கல்யாணராமன்களாலோ ரங்கராஜ் பாண்டேக்களாலோ சவுக்கு சங்கர்களாலோ சூரியனை நெருப்ப குப்பையை கொண்டு அணைக்க முடியாது. அதுதான் உண்மை. நான்
குறிப்பாக டெல்டாவில் ஆல்ரெடி அதிமுக வந்து வீக்காக இருக்காங்க. இப்போ இவர் தண்ணீர் மாநாடும் வந்து அந்த பகுதி மக்கள்கிட்டே மிகப்பெரிய வரவேற்பு வந்து பெற்றிருக்கு. இப்போ திமுக விசஸ் NTK தான் டெல்டாவில் வந்து போட்டியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் தமிழ்நாடு அரசியலா இருக்குது.
இது வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய சூழல் ரைட்,
சீமான மோடி அண்ணாமலை ஆர்டி டீம் சிஎம்ஆ ப்ரொமோட் பண்ணிடுவாங்கன்னு இந்த கொஞ்சம் பேர் பேரை சொல்ல விரும்பல. சசிகலா விஷயத்துல தோத்து மூக்கறுப்பட்டு போன கோச்சிங்க திரும்ப திரும்ப சொல்லணும், அப்பந்தான் இவங்களுக்கு உரைக்கும்.
புரியுது.
அவங்க வந்து இந்த விஷயத்தை உணரும் போது, அவங்க ஆட்கள் ஆளான எடப்பாடியும் உணரும் போது, ஐயோ இது நடந்துருமா, ரவீந்திர சாமி சொன்னா நடந்துருமோன்னு அச்சப்பட்டு இருபது சதவீதத்தை என்டிஏக்குள்ள கொண்டு வந்துட்டார். அந்த இருபது என்டிஏ ஓட்டு, என்டிஏ ஓட்டுல டிடிவி ஓபிஎஸ் இல்லை. ஸோ இதெல்லாம் வரும்போது அவர் அரித்மெட்டிக்கலி எடப்பாடி ரெண்டாவது இருக்கார். அது கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாத வேலையை தான் சீமான் பார்த்துட்டு இருக்கிறார். அரித்மெட்டிக்கலி எடப்பாடி தான் ரெண்டாவது இருக்கிறார். அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாத வேலையை சீமான் பார்த்துட்டு இருக்கிறாரு. எல்லா இடமும் நுணுக்கமா யார் யார் எந்தெந்த பூத்துல என்டிஏக்கு ஓட்டு விழுந்து அந்தந்த ஓட்டுல எது எடப்பாடிக்கு போகும், அது எது எடப்பாடிக்கு போகாதுங்கிறதெல்லாம் துல்லியமா சீமானுக்கு ரெட்டிகள் டீம் மற்ற டீம் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அதுல அவரோட naam tamilar தம்பிகள் அவங்களும் ரொம்ப ஸ்ரூடு. சீமான் எட்டு அடி பாஞ்சா பதினாறு அடி பாயக்கூடியவங்க naam tamilar தம்பிகள். அவங்களும் பூத் வைஸ் எல்லா டீட்டெயிலையும் கொடுக்கும்போது எடப்பாடியை பலகீனப்படுத்தி சீமான் பெரிய அளவில் வளர்ச்சியை பெறுவார். நான் அவசரப்பட்டு யார் யாருக்கும் போட்டிங்கிறத சொல்ல விரும்பல. ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான். அதுல எடப்பாடியை சீமான் பெரிய அளவுக்கு பலகீனப்படுத்துவார். எடப்பாடி கிட்ட கூட்டணி இன்னும் அமையல. எடப்பாடிக்கு அமைஞ்சாலும் அரித்மெட்டிக் தான் இருக்குமே தவிர எடப்பாடி கூட்டணியில கெமிஸ்ட்ரி இருக்காது. என்டிஏ எடுத்த பதினெட்டு விழுக்காடு வாக்குகளும் எடப்பாடியும் எதிர்னு எடுத்த வாக்குகள், அண்ணாமலையை ஹீரோவா ஏற்றக்கூடிய வாக்குகள். ஸோ எனவே அந்த அந்த அணியில கெமிஸ்ட்ரி இருக்கும்னு நான் கருதல. அந்த கெமிஸ்ட்ரியை கொண்டு வர்றதுக்கு தான் ஸ்டாலின் எதிர்ப்பு ஸ்டாலின் எதிர்ப்புன்னு ஒரு இதை சொல்றாங்க. என்னோட பார்வையில கலைஞருக்கு இருந்த எதிர்ப்பு ஸ்டாலின், கருணாநிதிக்கு இருந்த எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லைன்னு தான் நான் கருதுறேன். அந்த வகையில பதினெட்டு சதவீத எடப்பா எடப்பாடியும் ஸ்டாலினும் எதிர்க்கக்கூடிய வாக்காளர்கள் ஈரோடு கிழக்குல என்டிஏ நிற்காததுனால பெருமளவு சீமானுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த வாக்கு எப்படிப்பட்ட வாக்குங்கிறதெல்லாம் சீமான் துல்லியமா அரசியல் ரீதியாகவும் முக்குலத்தோர் அரசியல் ரீதியாகவும் நாடார் தேவேந்திர குல வேளாளர்களை சமூக ரீதியாகவும் சீமான் பின் பாயிண்ட் பண்ணி தன்னோட வளர்ச்சி பாதையில வேகமா போயிட்டு இருக்கிறாரு. தண்ணீர் மாடு மாநாடு டெல்டாங்கிறது டெல்டா தான் சீமானுக்கு வந்து கொள்கை ரீதியா, டெல்டாவில் கொள்கை ரீதியா சீமான் வந்து பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் இதை காட்டும்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான், சுருக்கமாக அவங்க பதில தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறேன் சார். ஒன் டு ஒன் அரசியலில் தான் வந்து ஸ்டாலின் அவர்களை வீழ்த்த முடியும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றீங்க. ஆனால் எடப்பாடி தலைமையால அந்த ஒன் டு ஒன் வந்து வீழ்த்த முடியாதுன்னு சொல்லி சொல்றீங்க. எதை மீன் பண்ணி சார் அதை சொல்றீங்க?
எங்க ரெண்டு ஜாதி அதிகாரம் வர்றதுக்கு எப்படிங்க மற்ற ஜாதி ஓட்டு போடுவோம்?
நிச்சயம்
எங்க தேஜஸ்வி யாதவுக்கு போட்டானா? நாட்டில் இன்னைக்கு வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, சமூக வலைத்தளங்கள், இந்த பாருங்க செல்போனு, விழிப்புணர்வு. பறையர் விழிப்புணர்வு இல்லாத ஜாதியா? செங்குந்தர் விழிப்புணர்வு இல்லாத ஜாதியா? வானதி சீனிவாசன் நினைச்சிட முடியுமா?
நிச்சயம் முடியாது.
எல்லா சமூகமும் விழிப்புணர்வு இருக்கிறாங்க. ஸோ அந்த விழிப்புணர்வு தான் எடப்பாடி தலைமையில ஸ்டாலினை வீழ்த்த முடியாது என்பதற்கு முழு காரணியா இருக்குது. ஒன் டு ஒன்ல தான் ஸ்டாலினை வீழ்த்த முடியும். அதற்கான சில நகர்வுகளும் இதுவும் ஜனவரி மாதம் வரும். பட் அது எப்படி வருது என்ன வருதுன்னு இப்போ நாம அதை சொல்ல முடியாது, பொறுத்திருந்து பார்ப்போம். சீமான் இந்த மக்களுக்காக நிற்கிறாருங்கிறது வந்து களத்துக்குள்ள தெரிய வருது. வேளிர் குயவர் சமூகத்தை சேர்ந்தவரை நாகர்கோவில் சட்டமன்ற வேட்பாளராக நிறுத்துறாரு. கோயம்புத்தூர்ல வண்ணார் சமூக பெண்மணியை கேண்டிடேட்டா நிறுத்துறாரு. திருச்சியில மருத்துவர் நாவிதர் அந்த சமூக ஒரு சகோதரரை கேண்டிடேட்டா நிறுத்துறாரு. ஒரு போயரை வந்து பொள்ளாச்சியில கேண்டிடேட்டா நிறுத்துறாரு. இப்படி அவர் வந்து பிரதித்துவம் இல்லாத அந்த சமூகங்கள் வேட்டுவ கவுண்டருக்கும் ஊராளி கவுண்டருக்கும் அந்த திருச்சி மா கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் திருச்சி மாவட்டத்திலையும் கண்டிப்பா வேட்பாளர் நிறுத்தணுங்கிறதுல உறுதியா இருக்கிறாரு. அதற்கான வேட்பாளர்களை தேடிட்டு இருக்கிறாரு. யாரு வேட் உரு ஊராளி கவுண்டர் யார் இருக்கீங்களா, வேட்டுவ கவுண்டர் யார் இருக்கீங்களான்னு அந்த இதை அவர் பார்த்து செயல்படுத்தக்கூடிய தன்மைக்குள்ள அவர் களத்துக்குள்ள வராரு. சென்னைக்குள்ளே நாலு பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறாரு. அது அவருடைய ஐடியாலஜி. பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு சொன்ன அந்த ஐடியாலஜியும் சார்ந்து இருக்குது. மொத்தம் அஞ்சாறு பிராமணர் கூட கேண்டிடேட்டா போட்டுருவாரு. மயிலாடுதுறையில காசிராமன் ஒரு பிராமின்ஸை பிராமண கேண்டிடேட்டா போடுறாரு. ஸோ இவரோட அரசியல்ங்கிறது கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணி அரசியல், நிதிஷ்குமார் பாணி அரசியல் வெற்றி பெற்றிருக்குது. அப்போ சீமான் யாருக்காக நிற்கிறாரு, எதற்காக நிற்கிறாருன்னு போது தமிழர் உரிமை, தமிழர் மேன்மை, தமிழக மக்களின் நலன், பிராண்டி விஸ்கிக்கு எதிராக கள்ளு, ஆடு மாடு மேய்த்தல் அரசு தொழில், இப்படி அவருடைய எல்லா பார்வையுமே திமுக அண்ணா திமுகவால புறக்கணிக்கப்படக்கூடிய சமூகங்களை முன்னிறுத்திய தன்னோட அரசியல் களமாடுதலை சீமான் இயல்பாட்டே அதை செய்துட்டு வராரு. இது வந்து பெரிய ஒரு எழுச்சி அவருக்கு கொடுக்கும். ஏற்கனவே கொடுத்துட்டு அப்படி கொடுத்ததுனால தான் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு மோசமான கருணாநிதி வர்சஸ் எம்ஜிஆர், ஜெயலலிதா கருணாநிதி வர்சஸ் ஜெயலலிதாங்கிற ஒரு சமூக நீதியை சூறையாடக்கூடிய பரவலாக வாழக்கூடிய சமூகங்களின் அரசியல் அதிகாரத்துல மண்ணை தூக்கி போடக்கூடிய அவங்கள காலி பண்ணக்கூடிய ஒரு அரசியலை கருணாநிதியும் ஜெயலலிதா பண்ணிட்டு இருந்தாங்க. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அந்த அரசியலை உடைச்சி சீமான் எட்டு புள்ளி ரெண்டு வந்துட்டாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி பழனிசாமியோட சமூக நீதி சூறையாடலை உடைச்சி சீமான் பதினேழு விழுக்காடுக்கு மேல உறுதியா வருவாருன்னு நான் மீண்டும் மீண்டும் அறுதியிட்டு உறுதியா ஆணித்தரமா சொல்றேன். சோசியலு எப்படி ஆர்ஜேடி வந்துன்னா முஸ்லீம் யாதவருக்கு தான் அதிகாரம்னு மற்ற ஜாதியெல்லாம் பொதி புறக்கணிச்சிட்டாங்களோ அதே மாதிரி எடப்பாடி வந்தா வன்னியர் வன்னியர் கட்சி வடக்க எடப்பா C V Shanmugam, K P Munusamy, Anbazhagan, Duraikannu குடும்பம், வீரமணி, சொரத்தூர் ராஜேந்திரன், இப்படி சம்பத்து வன்னியர் கட்சி பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் கட்சி அது. ப்ளஸ் கொங்கு வேளாளர் கட்சி தங்கமணி, வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி கொங்கு வேளாளர் கட்சியா இருக்கு. அப்போ இவங்க அதிகாரத்துக்கு வந்தால் அந்த ரெண்டு ஜாதிக்கு தான் அதிகாரம். அப்போ மற்ற நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டுக்கு என்ன இருக்குது? ஸோ ரெட்டலையில பலன் இல்லாத நான் பெனிஃபிஷரி காஸ்ட் வந்து சீமான் பின்னாடி போறாங்க. இது கல்யாணராமருக்கு பிடிக்குமோ? கல்யாணராமருக்கு பிடிக்குமோ? பிடிக்காது இல்ல. கல்யாணராமனுக்கு சத்தியமா பிடிக்காது. எப்படி கல்யாணராமருக்கு பிடிக்கும்? கல்யாணராமனை பற்றி எல்லாம் பேசாதீங்கிறாங்க. வேண்டாம், ஏன் அவரு என்ன என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டு, அவரு ஆர்எஸ்எஸ் கேடர் தான். பட் இது அவருக்கு பிடிக்கலைங்கிறத நம்ம சொல்லி தான் தீரணும்.
சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக விளக்கம் சார். நேரத்துக்கு கேள்வி.